Praise the Lord.
Praise the Lord.
வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya.
Hallelujah.
இரண்டு குறிப்பேடு ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறைவார்த்தைகள். எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்களது மன்றாட்டுக்களை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண்கொண்டு நோக்கி கவனத்தோடு செவி கொடுப்பேன். எடுத்துட்டீங்களா? இரண்டு குறிப்பேடு ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறைவார்த்தை. பழைய ஏற்பாட்டில் முதல் பகுதியில் இருக்கும். இரண்டு குறிப்பேடு, இரண்டு அரசர்களை எல்லாம் தாண்டி முதல் குறிப்பேடு, இரண்டாவது குறிப்பேடு. Second Chronicles chapter seven verses fourteen and fifteen. சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் எடுத்துட்டீங்களா? ஆ, சேர்ந்து வாசிப்போம். எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்கள் மன்றாட்டை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். பாருங்க, என்ன செய்யணும்? இந்த தவ நாட்களில் அருளின் காலத்தில் நாம் செய்ய வேண்டியது என்னன்னு பாருங்களேன். நம்ம எல்லாம் ஆண்டவரது பெயரை போற்றி புகழ்கிறோம். நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவரது பெயரை போற்றி புகழும் மக்கள் நாம் சிறுமையுற்று நம்மையே தாழ்த்தி கொண்டு என்ன செய்யணும்? தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி, நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி இரந்து மன்றாடி அவரது இரக்கத்திற்காக நம்மையே நம்ம ஒப்பு கொடுத்து முழுமையாக அர்ப்பணித்து மன்றாடுகிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் தமது திருமுக, நாம் அவரது திருமுகத்தை நாடினால். அப்போ நாலு செயல் செய்யணும். ஒன்று, சிறுமையுற்று. ரெண்டாவது, பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி அவரது திருமுகத்தை நாடினால் என்ன கிடைக்கும்? வானகத்திலிருந்து அவர்களது மன்றா நம் மன்றாட்டை ஆண்டவர் கேட்டு நம் பாவங்களை மன்னித்து நமது நாட்டை நலமுள்ளதாக மாற்றுவார். Praise the Lord. அப்போ நம் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால், விண்ணகம் திறக்கப்பட வேண்டும் என்றால், அனைத்து நலன்களும் நாமும் நம் நாம் இருக்கின்ற இடமும் இந்த உலகம் முழுவதும் கிடைக்க வேண்டும் என்றால் செய்ய வேண்டியது அவரது பெயரை போற்றுகிற நாம் நம்மையே தாழ்த்தி கொண்டு மனம் வருந்தி இரந்து மன்றாடி, வீட்டிலே இருந்தா போதாது, அவரது திருமுகத்தை நாடினால். Praise the Lord. Hallelujah. அடுத்த பதினஞ்சாவது வசனம். அப்படி செஞ்ச என்ன ஆகுமா? இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண் கொண்டு நோக்கி கவனத்தோடு செவி கொடுப்பேன். இப்ப ஆண்டவர் கேட்கிறார், அவ்வளவுதான்.
கவனத்தோடு செவி கொடுக்க வேண்டும் என்றால் இந்த மனமாற்றம், மனம் வருத்தம், நம்மையே நாம் தாழ்த்திக் கொள்வதும் ஆண்டவரை நாடி வருவதும் இப்படி செய்கிற பொழுது நான் என்ன செய்வேன்னு சொல்றாரு. இந்த இடத்தில் நீ ஜெபிக்கிற ஜெபம், இந்த இடத்தில் நீ எழுப்பப்படுகிற ஜெப வேண்டுதல்களை எல்லாம் கருணை கண் கொண்டு நோக்குவேன். Praise the Lord. கவனத்தோடு செவி கொடுப்பேன். பாருங்க ஆண்டவர் சொல்ற வார்த்தை. யோவான் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனம் எடுத்து வாசிங்களேன். யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்னு. சில நேரங்களில் நம் ஜெபம் கேட்கப்படுவதில்லை. காரணம் முன்னாடி வாசித்திருப்போம். ஒன்பது முப்பத்தொன்னு. பாவிகளுக்கு எல்லாரும் எடுங்களேன். யோவான் ஒன்பது முப்பத்தொன்னு எல்லாரும் எடுத்து சேர்ந்து உரத்த குரல் வாசிக்கிறீங்க. கொஞ்சம் எடுங்களேன் பாஸ்டா தேடி. யோவான் ஒன்பது முப்பத்தொன்னு. ஆ, பாவிகளுக்கு கடவுள் செவி சாய்ப்பதில்லை, இறைப்பற்று உடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவி சாய்க்கிறார் என்பது நமக்கு தெரியும். பாருங்க, பாவிகளுக்கு ஆண்டவர் செவி சாய்க்கிறதில்ல. இறைப்பற்று உடையவருடைய ஜெபம் கேட்கப்படும். Praise the Lord. ஹalleluya. இறைப்பற்று உடையவருடைய ஜெபம் கேட்கப்படும். ஆண்டவர் மீது பற்றுள்ளவர்கள், ஆண்டவரை நாடி வருகிறவர்கள், பாவங்களுக்கு மனம் வருந்துகிறவர்கள், நம்மையே தாழ்மைப்படுத்திக் கொண்டு அவரது திருப்பெயரை திருமுகத்தை நாடினால் கருணை கண் கொண்டு பார்ப்பார், கவனத்தோடு செவி கொடுப்பார், நம் கூக்குரலை அவர் கேட்பார். Praise the Lord. ஹalleluya. ஆவியானவருடைய வல்லமைக்காக ஜெபிப்போம். ஆண்டவருடைய வல்லமையால் ஒவ்வொரு கேட்கிற ஒவ்வொரு இறை வார்த்தையும் நம்ம உள்ளத்திற்குள் கடந்து செல்ல வாழ்வை நமக்கு தர வரம் கேட்போம். இந்த இடத்தில் நாம் எழுப்புகிற கூக்குரல் நம் ஜெபம் கேட்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை, மனவருத்தம். Praise the Lord. பாவிகளுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை, இறைப்பற்றோருடைய ஜெபம் கேட்கப்படும். Praise the Lord. இறைப்பற்றுள்ள பிள்ளைகளாக வாழ வரம் கேட்டு பாவங்களை எல்லாம் நினைத்து மனம் வருந்தி அபிஷேகத்தில் நிரப்பப்பட ஜெபிப்போம்.